எப்பொழுது நினைத்தாலும் என் கண்களை கலங்க வைக்கும் கலைஞரின் கல்லறைக்கு முதல் வணக்கம். எதிரில் இல்லை என்றாலும், இங்கே அமர்ந்திருக்கவில்லை என்றாலும், நம் இதயமெல்லாம் நிறைந்திருக்கிற உதயசூரியன், திராவிட முரசு, தமிழகத்தின் நாளைய அரசு, திமுக கழக பேரியக்கத்தின் தலைவர் தளபதிக்கு என் வணக்கம். இந்த அரங்கை பற்றி சொல்ல வேண்டும். எத்தனை அரங்குகளில் பேசினாலும் பெரியார் திடலிலும் அறிவாலய கலைஞர் அரங்கிலும் பேசுவதை நான் வெறும் வாய்ப்பாக கருதுவதில்லை. ஒவ்வொரு முறையும் அதை வாழ்நாள் பெருமையாக கருதுகிறேன். அறிவார்ந்த அவையோரே, கலைஞர் தொலைக்காட்சியின் மூலமாக இந்த கருத்தரங்கை பார்த்து கொண்டிருக்கிற லட்சக்கணக்கான தமிழ் மக்களே, அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். எனக்கு தரப்பட்டிருக்கிற தலைப்பு தல நம்முடைய தளபதி அவர்களுக்கு மட்டும் பொருந்துகிற தலைப்பு இல்லை. ஒடுக்கப்பட்டோரின் உரிமை குரல் என்பதுதானே திராவிட இயக்கத்தின் மறுபெயர். திராவிட இயக்கமே ஒடுக்கப்பட்டவர்களின் உரிமை குரல் தானே. எங்கள் ஐயா பெரியாருக்கு பொருந்தும், அறிஞர் அண்ணாவுக்கு பொருந்தும், தலைவர் கலைஞருக்கு பொருந்தும், தலைவர் தளபதிக்கும் பொருந்தும். ஒடுக்கப்பட்டவர்களின் உரிமை குரலாக காலமெல்லாம் ஒலிக்கிற குரல் திராவிட இயக்கத்தின் குரல். எண்ணி பாருங்கள், எப்படி கிடந்த தமிழர்களை தட்டி எழுப்பி இந்த மண்ணில் திராவிட இயக்கம் இந்த நிலைக்கு கொண்டு வந்தது. மனிதரில் நீயும் ஓர் மனிதன் மண்ணன்று சொல்ல வேண்டியிருந்ததா இல்லையா? தன்னை மண்ணாக மண்ணாங்கட்டியாக கருதி கொண்டிருந்த காலம் உண்டா இல்லையா? மண்ணாங்கட்டி என்பது தானே நம்முடைய பழைய பெயர். அம்மாவாசை என்பது தானே பழைய பெயர். பாவாடை என்பது தானே பழைய பெயர். மனிதரில் நீயும் ஓர் மனிதன் மண்ணன்று இமை திற எழுந்து நன்றாய் எண்ணுவாய், தோளை தோளை உயர்த்து சுடர்முகம் தூக்கு, மீசையை முறுக்கி மேலே ஏற்று என்று திராவிட கவிஞன் பாரதிதாசன் மூலம் நமக்கு சொல்லித் தந்த இயக்கம் திராவிட இயக்கம். எனவே ஒடுக்கப்பட்ட மக்களின் உரிமை குரலாகத்தான் திராவிட இயக்கம் என்றென்றும் ஒலித்திருக்கிறது. அந்த இயக்கத்திற்கு தலைமையேற்க வந்திருக்கிற நம்முடைய தலைவர் தளபதி அதன் தொடர்ச்சியாக இருக்கிறார் என்பதற்கு இரண்டு மூன்று செய்திகளை மட்டும் எனக்கு தந்திருக்கிற நேரத்தில் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். நாம் அறிந்த செய்திதான், மக்கள் அத்தனை பேரும் அறிந்து கொள்ள வேண்டிய செய்தி என்பதால் கூறுகிறேன். இன்றைக்கு சாதியை எதிர்த்து முற்போக்கான பல படங்கள் வருகின்றன. நான் குறிப்பிட்டே சொல்லுகிறேன், பரியேறும் பெருமாள் என்று ஒரு படத்தை பார்த்து, மாவீரன் கிட்டு என்கிற ஒரு படத்தை பார்த்து, சாதியை ஒழிக்க இத்தனை கூர்மையான ஆயுதமாக திரைப்படத்தை இளைஞர்கள் பயன்படுத்துகிறார்களே என்கிற மகிழ்ச்சியில் திளைக்கிற போது ஒன்றை இந்த தமிழகம் மறந்துவிட்டதே என்றும் எண்ண தோன்றுகிறது. சரியாக முப்பத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு தமிழ் திரைப்படம் வந்தது. மக்கள் மறந்திருந்தாலும் நாம் சொல்ல வேண்டும். அந்த திரைப்படத்தின் தொடக்க காட்சிகளில் ஒன்று, சென்னையில் படித்துவிட்டு தன் கிராமத்திற்கு வருகிற நந்தகுமார் என்கிற ஓர் இளைஞன்.
வண்டிக்கார அண்ணன் என்று கூப்பிட்டு அந்த மாட்டு வண்டியில் ஏறி பயணம் செய்கிற போது அந்த திருக்கைவால் முனியாண்டி என்கிற அந்த வண்டிக்கார அண்ணன் அவரை பார்த்து, தம்பி இந்த ஊருங்களா, எந்த வீடு என்று கேட்பார். இந்த பண்ணையார் பரமசிவம் இருக்கிறாரே என்று தொடங்கிய உடனே, பண்ணையார் பரமசிவம் அவளோட பிள்ளையா நீங்க என்று கேட்பான். இல்லை இல்லை, அவர் வீட்டில் வேலை பார்க்கிற மாரி. ஆமா மாரி, அந்த மாரியோட மகன்தான் நான் என்ற உடனே வண்டியை நிறுத்திவிட்டு கீழ்ச்சாதிக்கார பயல கீழே இறங்குடா என்று சொல்லி மாட்டை அவிழ்த்து விட்டு வண்டியை கவிழ்த்து நந்தகுமாரை கீழே தள்ளி விடுவார். இது அம்பேத்கர் வாழ்க்கையிலே மட்டும் நடந்த நிகழ்ச்சி அல்ல. தலைவர் கலைஞர் அவர்கள் எழுதி நம் தலைவர் தளபதி அவர்கள் நடித்த ஒரே ரத்தம் படத்தில் வருகிற காட்சியும் இதுதான். இதுதான் அந்த படத்தினுடைய தொடக்க காட்சி. இந்த படத்தில் இந்த காட்சியில் எது குறிப்பிடத்தகுந்தது என்றால், முப்பத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த காட்சி எடுக்கப்பட்டிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. சாதியின் பெயரால் அந்த படத்தில் வருகிற ஒரு வசனத்தை நான் நினைவூட்டுகிறேன். தலைவர் எழுதிய வசனம், இன்றைய தலைவர் பேசிய வசனம். அவர் என்ன சொல்லுவார் என்றால், மானும் வேங்கையும் ஒரே துறையில் நீர் குடிக்க முடியவில்லையே என்பது நம் வருத்தம் இல்லை. மானும் மானுமே ஒரே துறையில் நீர் குடிக்க முடியவில்லையே. மான் வேறு வேங்கை வேறு, எப்படி அவர் பிரித்து காட்டினார் என்பதை பாருங்கள். வேங்கை யார், மான் யார், மான்கள் யார், எந்த மான்கள் இவர்கள், நீ எல்லாம் சூத்திரந்தானே, உனக்குள் என்னடா பாகுபாடு என்பதை முப்பத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் சொன்னவர் தலைவர் கலைஞர் அவர்கள். அதில் அந்த நந்தகுமாராக நடித்தவர் நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள். படத்தினுடைய பெயர் ஒரே ரத்தம் என்பது நம் பிள்ளைகள் பார்க்க வேண்டும். ஒரு தலைமுறைக்கு முன்னால் சிந்தித்தவர்கள் நம்முடைய தலைவர்கள் என்பதற்கான அடையாளம். அந்த படத்தில் நந்தகுமார் என்கிற பாத்திரம் எந்த சமூகத்தை சேர்ந்தவர் நேரடியாக சொல்லவில்லை. ஒரு வசனம் வருகிறது, உனக்கு கால் சுடக்கூடாது என்பதற்காக, உன்னை வெயில் தாக்கக்கூடாது என்பதற்காக செருப்பு தைத்து தந்தேன், என்னை செருப்பை விட கேவலமாக நடத்துகிறாயே. அவன் எந்த சமூகத்தை சேர்ந்தவன் என்பதை இந்த உரையாடல் நமக்கு சொல்லும். எனவே ஒரு அருந்ததியர் சமூகத்து இளைஞனாக நடித்தவர் தான் நம்முடைய தலைவர் தளபதி. திரைப்படத்திலும் ஒடுக்கப்பட்டவனின் உரிமை குரலாகத்தான் அவருடைய குரல் ஒலித்தது. திரைப்படத்தில் தானே ஒலித்தது என்று யாரும் சொல்ல முடியாது. சட்டமன்றத்திலும் ஒலித்தது. கடந்த வாரம் மகுடஞ்சேரியின் மகுடஞ்சாவடி என்று சேலத்துக்கு அருகில் உள்ள ஊரில் நடந்த மாநாட்டிலும் ஒலித்தது. சட்டமன்றத்தில் எப்போது ஒலித்தது? எந்த அருந்ததியர்களுக்காக அவர் குரல் கொடுத்தாரோ அதே மக்களுக்காக சட்டமன்றத்தில் துணை முதல்வராக இருந்தபோது நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள்தான் அந்த உள் ஒதுக்கீட்டு தீர்மானத்தை முன்மொழிந்தார். அப்போது தலைவர் ராமச்சந்திரா மருத்துவமனையிலே தாழ முடியாத முதுகு வலியிலே படுத்திருந்த போது எண்ணி பாருங்கள், அவர் முதுகு வலியை எண்ணி பார்க்கவில்லை. உழைத்து உழைத்து குனிந்து போன ஏழை மக்களின், ஒடுக்கப்பட்ட மக்களின் வலியைத்தான் அவர் நினைத்து பார்த்தார். நான் மருத்துவமனையிலே இருந்தால் என்ன, நீ துணை முதல்வர், நீ அந்த சட்டத்தை முன்மொழி என்று சொல்லி அந்த சட்டம் நிறைவேற்றப்பட்ட நாள் எது தெரியுமா? இங்கே இருக்கிறவர்களுக்கு நினைவிருக்கலாம், மக்களும் நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன். இந்த நிகழ்ச்சி இன்றைக்கு பதிவு செய்யப்படுகிறதே, இந்த நாளில் அந்த தீர்மானம் நிறைவேறி பத்து ஆண்டுகள் நிறைவடைகின்றன. இரண்டாயிரத்தி ஒன்பது பிப்ரவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி அந்த தீர்மானத்தை சட்டமன்றத்திலே நம்முடைய தளபதி முன்மொழிந்தார். இரண்டு வாரத்திற்குள் அது அரசு ஆணையாக வெளிவந்தது. இன்று நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான அருந்ததி பிள்ளைகள் மருத்துவர்களாக, பொறியாளர்களாக, சட்ட வல்லுநர்களாக வந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் ஒடுக்கப்பட்டவர்களின் உரிமை குரலாக நம் தலைவர் தளபதி இருந்தார் என்பதற்கான எடுத்துக்காட்டு. அத்தோடு நின்றுவிடவில்லை. பத்து நாள்களுக்கு முன்னால் நடைபெற்ற ஆதி தமிழர் பேரவை மாநாட்டிலும் கலந்து கொண்டு நம்முடைய தளபதி அவர்கள் எடுத்து சொன்னார், இது நம்முடைய தொடர்ச்சியின் அடையாளம். அப்படியானால் ஒரே ஒரு சமூகத்திற்கு மட்டும்தானா இந்த இயக்கமும் இந்த கட்சியும் என்று யாரும் கேட்கக்கூடாது. எந்த சமூகத்திற்காக இந்த இயக்கம் உழைக்கவில்லை, யாருக்காக பாடுபடவில்லை. நான் பெயர் சொல்லி சொல்லுகிறேன், அருந்ததியர் சமூகத்திற்காக உழைத்ததை எடுத்து சொன்னேன் என்றால் வன்னியர்கள் சமூகத்திற்காக உழைக்கவில்லையா? பதினோராயிரம் வழக்குகளை எம்ஜிஆரின் ஆட்சி காலத்தில் போடப்பட்ட பதினோராயிரம் வழக்குகளை, வன்னியர்கள் மீதான வழக்குகளை திரும்ப பெற்ற அரசு நம்முடைய திமுக அரசு. நண்பர்களே, இருபத்தி நான்கு பேர் அந்த போராட்டத்திலே உயிரிழந்தார்கள். இருபத்தி நான்கு பேருக்கும் ஒரு வீட்டிற்கு மூன்று லட்சம் ரூபாய் பணம் கொடுத்ததும் மாதந்தோறும் மூவாயிரம் ரூபாய் ஓய்வூதியம் வழங்கியதும் நம்முடைய அரசுதான். எண்ணி பாருங்கள், அவர்கள் எந்த சமூகத்தை சேர்ந்தவர்களோ அவர்களுக்காக நம் கழகம், நம் அரசு பணம் போட்டது. அந்த சமூகத்தை சேர்ந்த சிலர் அவர்களின் படம் மட்டும் போட்டுக் கொண்டார்கள். பணம் போட்டதெல்லாம் நாம் தான். எனவே எல்லா சமூகத்திற்குமாக ஒடுக்கப்பட்ட அத்தனை சமூகங்களுக்கும் சாதி அடிப்படையில் போராடிய இயக்கமும் தலைவர்களும் என்று சொன்னால், ஒடுக்கப்படுவது என்பது சாதி அடிப்படையிலே மட்டும் இல்லை, பாலின அடிப்படையிலே பெண்கள் இந்த நாட்டில் தொடர்ந்து காலகாலமாக ஒடுக்கப்பட்டிருக்கிறார்கள். திராவிட இயக்கம் தானையா பெண்களை மேடையில் ஏற்றியது, திராவிட இயக்கம் தானையா பெண்களை படிக்க வைத்தது, அதிகாரிகளாக ஆக்கியது. இங்கே கூட நான் வேடிக்கையாக எண்ணி பார்க்கிறேன், இருக்கிற அத்தனை ஆண்களுக்கும் பாதுகாப்பாக இரண்டு முனைகளிலும் இரண்டு பெண்கள் தான் இருக்கிறார்கள். பெண்களுக்கு உரிய இடம் எப்போதும் வழங்கப்படுகிற மேடை. அதற்கு குறிப்பாக ஒன்றை நாம் நினைவுபடுத்திக் கொள்வதற்காக சொல்கிறேன். நம்முடைய தலைவர் தளபதி அவர்களைப் போல அந்த மகளிர் சுயநிதி குழுக்களுக்கு உழைத்தவர், பணத்தை கொண்டு வந்து கொடுத்தவர் வேறு யாரும் இருக்க முடியாது. இதனையெல்லாம் நாம் நினைவுபடுத்த வேண்டி இருக்கிறது. இந்த சமூகம் நன்றி உள்ள சமூகமாக இருக்க வேண்டுமே என்கிற கவலையோடு எல்லாவற்றையும் சொல்ல வேண்டியிருக்கிறது. எவ்வளவு பணத்தை கொண்டு வந்து நம்முடைய தளபதி அவர்கள் கொடுத்தார்கள். அன்றைக்கு துணை முதல்வராக இருந்தார். முதல்வராக இருந்த கலைஞர் அவர்களினுடைய வழிகாட்டலில் அவர் எவ்வளவு செய்திருக்கிறார் என்பதற்கு ஒரு குறிப்பை சொல்லுகிறேன். கொடுத்த பணத்தை ஒரு பத்து பேருக்கு மேடையிலே நின்று கொடுத்து விட்டு அவர் விடை பெற்றது இல்லை. ஒரு முறை எனக்கு ஒரு அனுபவம் நேர்ந்தது. ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஒரு பயில் அரங்கத்தில் ஆயிரத்தி ஐநூறு பேர் கலந்து கொண்டார்கள். ஒவ்வொருவருக்கும் தனித்தனியாக சான்றிதழ் கொடுத்து ஒவ்வொருவரோடும் தனித்தனியாக படம் எடுத்துக் கொண்டார். அருகிலே நின்ற என்னை பார்த்து நீங்கள் அமர்ந்து கொள்ளுங்கள் என்றார். எனக்கு கொஞ்சம் கூச்சமாக இருந்தது. அவரே நின்று கொண்டிருக்கிறார், நான் எப்படி அமர்வது என்று நின்றேன். ஆனால் அரை மணி நேரம் ஆயிற்று, ஒரு மணி நேரம் ஆயிற்று. புறப்படுவார் என்று பார்த்தால் புறப்படவே இல்லை. ஆயிரத்தி ஐநூறு பேருக்கும் கொடுத்து விட்டுத்தான் அவர் புறப்பட்டார். இது ஆயிரத்தி ஐநூறு பேர். ஆனால் மக மகளிர் சுயநிதி குழுக்களுக்கு ஏழரை மணி நேரம் ஒரு மேடையிலே நின்று அவர்களுக்கான நிதியை கொடுத்த தலைவன் தமிழ்நாட்டில், இந்தியாவில் நான் பார்க்கவே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு தலைவராக அவர் இருந்தார். கொடுத்த நிதி எவ்வளவு? ஒரே ஒரு புள்ளி விவரம், அரசு தந்திருக்கிற புள்ளி விவரத்தை நான் சொல்லுகிறேன். மொத்தமாக இந்தியாவில் மகளிர் சுயநிதி குழுக்களுக்காக கொடுக்கப்பட்ட ஒதுக்கப்பட்ட தொகை பனிரெண்டு பதினொன்று புள்ளி ஒன்று மூன்று கோடி. பனிரெண்டு கோடிக்கும் குறைவு. பதினொன்று புள்ளி ஒன்று மூன்று கோடி. இருபத்தி எட்டு மாநிலங்களில் தமிழ்நாடு ஒரு மாநிலம். இருபத்தி எட்டில் இந்த தொகையை வகுத்தால் மூன்று சதவீதம் தான் நமக்கு வர வேண்டும். ஆனால் நம்முடைய தளபதி பெற்று தந்த தொகை ஏறத்தாழ இருபது சதவீதம் நண்பர்களே. இந்தியாவினுடைய மொத்தமாக வழங்கப்பட்ட தொகை பதினோரு கோடி என்றால் தமிழ்நாட்டில் பெண்களுக்கு மட்டும் வழங்கப்பட்டது இரண்டு புள்ளி ஒன்று ஏழு கோடி. அங்கே பதினோராயிரம் கோடியில் இரண்டாயிரம் கோடியை தமிழ் பெண்களுக்காக மட்டுமே பெற்று தந்தவர் நம்முடைய தளபதி அவர்கள். இந்த நேரத்தில் இன்னொன்றையும் நான் நிச்சயமாக குறிப்பிட வேண்டும். பெற்ற கடனை திருப்பி தந்தவர்களில் முதலிடத்தில் இருந்தவர்களும் தமிழ்நாட்டு பெண்கள் தான். அதுவும் நம்முடைய பெண்களுக்கான பெரிய மரியாதை. இன்றைக்கு என்ன நடக்கிறது என்றால், நான் ஒரு ஊருக்கு போயிருக்கிற போது ஒரு கூட்டுறவு சங்கத்தின் சார்பில் ஒரு பொது விழா, பாராட்டு விழா நடைபெற்றது. ஒரு மூன்று பேருக்கு பொன்னாடை போர்த்தி பாராட்டி கொண்டிருந்தார்கள். அவர்கள் என்ன செய்தார்கள் என்று கேட்டேன். வேறொன்றுமில்லை, வாங்கிய கடனை சரியாக திருப்பி கொடுத்து விட்டார்கள் என்றார்கள். ஓ, வாங்கிய கடனை திருப்பி கொடுத்தால் பொன்னாடை போர்த்தி பாராட்டுகிற நிலைமைக்கு நாம் வந்து விட்டோமா என்று எனக்கு எண்ண தோன்றிற்று. வாங்கிய கடனை திருப்பி கொடுத்தவர்கள் தமிழ்நாட்டு பெண்கள். தமிழ்நாட்டு பெண்களை அத்தனை நேர்மையோடும் கட்டுப்பாட்டோடும் இந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்கு உறுதுணையோடும் வளர்த்திருக்கிற இயக்கம் திராவிட இயக்கம். நண்பர்களே, தேநீர் கடையில இருந்தவர்கள், அன்பில் மகேஷ் பேசுகிற போது சொன்னாரே, இந்த வேட்டி எத்தனை தேநீர் கடைகளில் எத்தனை முடிதிருத்தும் கடைகளில் அமர்ந்திருக்கும் என்று.
தேநீர் கடைகளில் இருந்தவரை, செருப்பு தைக்கிற தொழிலாளியை சட்டமன்றத்துக்கு அழைத்து வந்த இயக்கம், முடி திருத்துகிற தோழனை கூட முடிசூட்டி பார்த்த இயக்கம் திராவிட இயக்கம் தானே. ஒடுக்கப்பட்டவர்களின் உரிமை குரலாய் நிறைய சொல்லலாம். பொருளாதார அடிப்படையிலும் கூட நாம் எவ்வளவு செய்திருக்கிறோம் என்பதை, அதில் ஒடுக்கப்பட்டவர்களுக்காகவும் செய்திருக்கிறோம் என்பதை சொல்லலாம். எடுத்து சொல்ல நேரமில்லை. ஒடுக்கப்பட்ட மக்களின் உரிமை குரலாக இன்று அல்ல, என்றென்றும் இந்த இயக்கம் நிற்கும், என்றென்றும் இந்த இயக்கம் இருக்கும் என்பதை கொஞ்சம் கவித்துவமாக சொல்லலாமே என்று எனக்கு ஒரு ஆசை வந்தது. கார் உள்ளளவும் கடல் நீர் உள்ளளவும் பார் உள்ளளவும் வேண்டாம், இனிமேல் இந்த தொடரை எல்கேஜி பிள்ளை கூட நம்ப மாட்டான். என்றென்றும் உறுதியாய் நிற்போம். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.